ஆழ்வார்திருநகரி ஸ்ரீ ஆதிநாத பெருமாள் கோயில். இக்கோயில் நவத்திருப்பதியில் 9வது தலமாகவும் குரு பகவான் அம்சமாகவும் விளங்குகிறது. விஷ்ணு இங்கு ஆதிநாதன் அல்லது ஆதிபிரான் என்றும் வணங்கப்படுகிறார். விஷ்ணுவின் சுவாமி மூர்த்தி கிழக்கு நோக்கி நின்ற நிலையிலே இருக்கிறார். மூர்த்தியின் பாதங்கள் பூமியின் கீழ் புதைக்கப்பட்டுள்ளன. லக்ஷ்மி மற்றும் பூமி இங்கு ஆதிநாத நாயகி மற்றும் திருக்குருகூர் நாயகி எனவும் வணங்கப்படுகிறார்கள். மேலும் ராமாயணத்தில் பல்வேறு காட்சிகளை சித்தரிக்கும் பல ஓவியங்களும் இங்கே உள்ளன. குறிப்பிடத்தக்க சில முக்கியமான 48 என்ற எண்ணிக்கையிலான கோயில் கூட்டுத்தூண்களும் இங்கே உள்ளன. மங்களாசாசமான ஒன்று தேவும் உலகும் உயிரும் யாதுமில்லா அன்று நான்முகந்தன்னோடு தேவர் உலகோடு உயிர்ப்பித்தான் என்று குன்றம் போல் மணிமாடம் நீடு திருக்குருகூர் அதரு நின்ற ஆதிபிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதீரே என்றார் நம்மாழ்வார். கோயிலின் அமைப்புகளான திருக்கோயில் ஊரின் நடுநாயகமாக அமைந்துள்ளது. திருக்கோயிலின் முன்புறம் கல் மண்டபம், அதை தாண்டி மாடவீதி, அதை தாண்டினால் ராஜகோபுரம், கோயிலின் உள்ளே பலிபீடம், அதை அடுத்து கொடிமரம், அதை தாண்டினால் கருடர் சன்னதி, அதையும் தாண்டி சென்றால் ஆதிநாதனின் மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. பின்னர் ஸ்ரீராமர் சன்னதி, சேனை முதலியார் சன்னதி, பொன்னிந்த பெருமாள் சன்னதி, உட்பிரகாரத்தில் வேணுகோபாலன் சன்னதியும், ஞானபுராண சன்னதியும், ஞானபுரான் கருடனும், ஆதிநாயகி சன்னதியும், 12 ஆழ்வார் அறைகளும் அமைந்துள்ளன. ராப்பத்து மண்டபத்தினை அடுத்து உறங்காப்புலி என்னும் திருப்புலி என்றும் அழைக்கப்படும் இக்கோயில் தலவிருட்சமும் அமைந்துள்ளது. இதன் பின்புறம் பரமபத வாசல், உட்பிரகாரத்தில் சிறு நம்மாழ்வார்க்கென தனி கோயிலும், அதனை அடுத்து நாதமுனி சன்னதி, யாகசாலை, 12 ஆழ்வார் சன்னதி, நரசிம்மர் சன்னதி, திருவேங்கடமுடையான் சன்னதி, கண்ணாடி மண்டபம், கம்பரறை வெளியே ஸ்ரீ பட்சராட்சர் சன்னதி, ஸ்ரீ கிருஷ்ணர் சன்னதி, அனுமன் சன்னதி என அத்தனை தெய்வங்கள், என அத்தனை புராணங்கள், அத்தனை அம்சங்களை எல்லாம் என் வாயில் உரலை என் ஆயில் பத்துமோ? மிகவும் சுருக்கமாக நம்மாழ்வாரின் வரலாற்றை மட்டும் நான் இங்கே தெரிவிக்கிறேன். பாண்டியர் மன்னர்களின் காலத்தில் மிகப்பெரிய நகரமாக ஆழ்வார் திருநகரி இருந்திருக்கிறது. இந்த கோயில் நம்மாழ்வாரின் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. பாரம்பரிய நூல்களின்படி நம்மாழ்வார் கிமு 3089ஆம் ஆண்டு 43ஆம் கலியில் பிறந்தார். சிறு குழந்தையாக இருந்தபோது பெற்றோர்கள் ஸ்ரீ ஆதிநாதரின் காலடியிலே விட்டு சென்றனர். பின் குழந்தை எழுந்து ஒரு புளிய மரத்திலே தாமிர நிலையில் தியானம் செய்ய தொடங்கியது. மதுரையில் ஒரு தமிழ் கவிஞரும் அறிஞருமான மதுரகவி ஆழ்வார் தெற்கில் பிரகாசிக்கும் ஒளியைக் கண்டு 16 ஆண்டுகள் தவம் இருப்பதாக சூதாரித்தார். மேலும் சிறுவன் வசிக்கும் மரத்தை அடைந்து குழந்தையிடமிருந்து எந்த ஒரு எதிர்வினையும் பெற முடியாமல் பாடல்களினால் உரையாடலில் ஈடுபட்டனர். மதுரகவி ஆழ்வாரோ இந்த குழந்தையின் தெய்வீகத்தை உணர்ந்து குழந்தையின் பக்தரானார். மேலும் நம்மாழ்வாரை மதுரகவி ஆழ்வார் தனது குருவாகவும் ஏற்றுக்கொண்டார். இதனாலேயே இத்தலம் நவத்திருப்பதியில் குருஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு பெருமாளை விட நம்மாழ்வாருக்கு தான் சிறப்புகள் அதிகம். மேலும் நம்மாழ்வாரின் புகழை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை சிறப்பம்சம் வாய்ந்தவை.